அவன் போட்டோ எடுக்கிறான் நில்லு.
அதுக்கு நான் காரணம் இல்லைடா. நடந்தது என்னன்னு சொல்லு.
அது புது புது மாப்பிள்ள நான் அப்படி
போட்டோ எடுக்கலையா?
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஏன் அடே
எல்லாத்தையும் எடுத்து விட வேண்டியதா. சொல்லு, நடந்ததை சொல்லு. இவன் என்னுடைய நண்பன், அவனும் என்னுடைய நண்பன். ரெண்டு பேரும் என்னுடைய வாழ்க்கையில் வந்து எனக்கு நிறையா ஆபத்துகள், துரோகங்களை பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் விட்டு நான் என்னைக்கு பிரிஞ்சேனோ அன்றைக்கி தான் வாழ்க்கையில் நான் அடுத்த கட்டம் வளர்ந்து வளர்ந்து போனேன்.
மறுபடியும் சேர்ந்துட்டு இல்ல.
மறுபடியும் சேர்ந்துட்டேன். இப்போ நாங்கள் நாங்கள் இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து யூரின் விட்றதுக்காக போயிட்டுருக்கோம்.
என்ன செருப்பு கூட போட்டு விடாம வர கூப்பிட்டு வந்திருக்கீங்க வெறும்.
செருப்பு எங்க போட முடியும்?
செருப்பு போட முடியாது மாப்பிள்ள.
ஆ
மாப்பிள்ளைக்கு செருப்பு போட்டுக்கோ.
வண்டியில போய்
என்ன அதான் சொன்னாங்க, வண்டியில போகும்போது காலை போட்டு ஏற்றிட்டாருன்னு. ஏங்க அந்த வேலை?
பாரு பாருங்க, தடையாளி தடையாளி வரும்.
இவன் தாங்க.
வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் தடையாளி குரூப்ஸ்.
நாங்கள் வந்து தடையாளின்னு ஒரு குரூப்ஸ் வச்சுருக்கோம்.
ஆ அவர் காலை அடிச்சு தடை பண்ணி விட்டுருக்கீங்க.
தடையாளி குரூப்னா என்னன்னு கொஞ்சம் இரு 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 தடையாளின்னா என்னன்னு அதுக்கு விளக்கத்தை சொல்லிடு.
என்ன என்ன பேசிட்டு வரான் நான் பைத்தியக்காரன்.
ஐயோ
விளக்கத்தை சொல்லிடியா.
விளக்குமா? விளக்குனா என்ன, நாங்கெல்லாம் தடை செய்யப்பட்டவங்க, அதனால தடையாளி.
தடையாளி குரூப்புனா வந்து ஒரு வந்து சுத்தபத்தம் இல்லாதவங்களை வந்து தடை செஞ்சு சீல் வச்சு, நெத்தியில் சீல் வச்சு தூக்கி அவங்கள வந்து தூக்கி போட்டு அவங்கள ஆ
ஆ ஆமாம், அப்படின்னு சொல்லலாம். தடை செய்யறதுன்னா அந்த மாதிரி சுத்த பத்தம் இல்லாமல் நல்ல முறையில் குளிக்காம இருக்கவங்கள தடை பண்ணி கொல்றதுக்கு பேர் தடையாளி குரூப்.
இப்போ வந்து நாங்கள் வந்து ஏய் நம்ம என்ன கண்டென்ட் ஆரம்பிக்கலாம் அதை பற்றி பேசலாம். மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க.
இவன் இவன் எடுக்கிறது வந்து கல்யாணம் தான்டா. மச்சான் கல்யாணம் ஆகிட்டாரு.
ஒன்றும் கண்டென்ட்லாம் இல்லை. நீ இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இன்னும் ரெண்டு நாள் சென்னை கிளம்பி போயிடுவ.
நீ வீடு அப்லோட் பண்ண போறியா?
ம்
இல்லைடா, நம்ம ஏதாவது காமெடி வீடியோ இப்போ வந்து மக்களுக்கு வந்து ஏதாவது சிரிக்கிற மாதிரி.
நம்ம பேசினாலே காமெடி தான்டா. ஏதாவது ஒன்று ஜாலியாக பேசிட்டு.
செந்தில் செந்தில் இருக்கார்ல, செந்தில் வர வச்சு
ஏய் ஆமாம், நான் ஃபோன் பண்ணான்டா எனக்கு.
செந்தில் ஒரு டைம் எனக்கு வந்து ஜவுளிகள் வந்தாடுறா அந்த மாதிரி சொல்லிட்டா.
இல்லைடா, இன்னைக்கு வந்து என்னென்ன வகையில் காமெடி பண்ணலாம். இன்னைக்கு வந்து பசங்க ஒரு நாலு பேர் சேர்ந்து ஏதாச்சும் ஒரு கருத்து சொல்கிற மாதிரி காமெடி கலந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணலாமா?
பா நீ கேமரா வச்சிருக்காள், ஏதாவது பண்ணுங்க.
இல்லை சமையல் வீடியோ.
இவன் புது மாப்பிள்ள, இவனை விட்டுற வேண்டியதான். இருக்கிற டைம் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு எடு. புது மாப்பிள்ளை எங்க கூட்டு போ. காலையிலேயே அவன் புது மாப்பிள்ளை இருந்தா உன்னை விட்டு போயிட்டோம். நே காலைல சொல்றான்.
ஏய் அதெல்லாம் இல்லை, காலையில தான் வர முடியல.
ம்
இல்லைன்னா நான் போவேன்.
ஒரு போட்டோ மட்டும் கிளிக் பண்ணு, உனக்கு எப்போ வாழ்நாளில் தேவைப்படும்.
இந்த முடியல நேற்று ஐயரு
பட்டை விட்டார.
பட்டை உள்ள அள்ளி அள்ளி அந்த திண்ணை எடுத்து தலையில போட்டு போட்டு இந்த சுட்ட வரா.
ஏன் விடியா?
ஐயரு ஐயர் பண்ற காமெடி சரியான காமெடியா இருக்கும்.
அது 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 எதுவும் மேட்டர்
இங்கரு பட்டை ஒரு ரெண்டு இங்க விடுவாரு, இந்த புருவத்துல விடுவாரு. இதை மொத்த உடம்பு பட்டெல்லாம் அழிஞ்சிடும். இப்படி தெளிக்கிறேன்ட்டு மொத்தமா இல்லைன்னா அப்படி இப்படி தெளிக்கிறேன்னு மொத்தமா போட்டு விட்டுருவாரு. மண்டை ஃபுல்லா இருக்கும். அதெல்லாம் பெரிய காமெடி. கல்யாணம் பண்ணா செம்ம காமெடியா இருக்கும். ஆனா
இல்ல. நான் சொல்லிட்டேன்டா.
நீ கல்யாணம் பண்ணல
நான் நான் என்ன சொன்னேன், தாலி மட்டும்தான் கட்டணும், வீட்டுக்கு அப்படியே வீட்டுக்கு போயிடணும், ஒன்றும் கிராண்டெல்லாம் பண்ண வேணாம்னு சொல்லிட்டேன்டா. இந்த கடை திறந்தோடனே பசங்களுக்கெல்லாம் சரக்குலாம் வாங்கி கொடுக்கணும், வாசிக்கிற பசங்கள்லாம் சொல்லி கால் எல்லாம் வச்சிருக்கு. ஒன்று விட்டு பத்தரை மூணு முடிஞ்சு பதினொன்று மணி ஆயிடுச்சு. தாலி கட்டி அந்த கோயில் விட்டு கீழே இறங்கலடா. ஒருத்தன் ஒருத்தன் வந்து அவன் பேர் சொல்ல வேணாம், பேர்ல சொல்ல வேணாம். ஒருத்தன் வந்து என்னண்ணா
இன்னொருத்தன் சொல்லிட்டு சொல்லிருப்பான அப்படி.
என்னண்ணா போயிட்டு வரட்டாங்க. கோயிலை விட்டு வெளியே என்னடா என்னடா மனசாட்சி இல்லாம இருக்கீங்க நீங்களா?
கடை இங்கதான் இருக்குது.
அது எப்படி அண்ணா போயிட்டு போயிட்டு வரட்டா?
ஐயோ ஐயோ அப்படிங்கிறான்.
சரிடா போடா, நான் போயிட்டு வரட்டா. எத்தனை தடவை ஏன் இத்தனை தடவை சொல்றான் அவன்?
ஆனா உனக்கு புரியுது என்ன? ஆனா குடுங்க காசை கொடுங்க, டைம் ஆகுது.
ஆஹா, கடைசியில அவன் தலையை சொரிஞ்சு சொரிஞ்சு சொட்டையாயிரணும்.
அவன் சொட்டையாதான்டா, சொட்டையா தான் சொரிஞ்சானா.
ஆ சொட்டையாக கூடாது, தலையை சொரிஞ்சிட்டு இருந்தா கையில பேர் வந்துருந்தோம், எடுத்து இப்படி குத்துறோம் நம்ம முன்னாடி. என்ன சொல்லுன?
உதைக்கிறேன்டா, உதைக்கணும். போதும்டா, இது வரும்டா, சென்சார் கட் பண்ணணும்.
என்ன
கட் பண்ணிக்க கட் பண்ணிக்க லைட்டா லைட்
இது இதுல போட்டு மறைச்சிடலாம்டா. அது அது பேர் என்ன, அப்படி மறைப்பாங்கல்ல.
ஒரு குழியை தோண்டி போட்டு ஒரு குழியை தோண்டிக்க போட்டு அதை மறைச்சிரு.
புழுதா ஆ போச்சோம். நான் விட்டு கூடாது. செல்லு கீழே போகுது.
தம்பி இதை திறந்து விடு, ஒரு ஹாய் சொல்லு.
என்ன எதாவது வீடியோ எறும்பு போட்டும்பா.